குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாங்கள் சொல்கிற கதையெல்லாம் எப்படி இருக்குது? நியாயமாக இருக்கா? நேர்மையாக இருக்கா? ஜனங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கா? என்ன இந்த கதையை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து எல்லா எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின்னர் நல்லவராவதும் தீவராவதும் அன்னை வளர்க்கையிலே என்பது ஒரு இது. அப்புறம் என்ன, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன மொழிகள். இதை பற்றி ஒரு சின்ன ஒருத்தரோட வாழ்க்கையில் ஒரு குழு ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஒரு ஊர் கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் வந்து செல்வமலை நிறைந்த ஊர் இல்லையா? அந்த கோயம்புத்தூரில் ஒரு சின்ன கிராமம் லட்சுமிபுரம். அது வந்து செல்வ வளம் நிறைந்த. ஏன் அப்படி செல்வ வளம் இருந்ததுனாக்கா, அது வந்து சின்ன ஊர் தான், பத்து தெருக்கள் தான் இருக்குது. ஒவ்வொரு ஆனால் நல்லா தெரு, ஒவ்வொரு வீட்லேயும் தெருலேயும் ஒரு பங்களா இருக்குது. விதவிதமான கார்களும் சக்கர வாகனங்களும் எல்லாம் நிற்பது அழகாக இருக்கும். சின்ன கிராமமாக இருந்தாலும் எப்படி இதெல்லாம் அமைஞ்சதுனாக்கா, அந்த தெருவில் இருக்கிற ஜனங்க எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் போயிட்டு பணி செஞ்சு நல்லா சிறந்து விளங்குறாங்க. வெளியில் வேலை பார்க்கும் பிள்ளைகளை பார்த்து வர பெற்றோர்கள் செல்வதும் பெற்றோர்களை பார்க்க பிள்ளைகள் வருவதும் சகஜம் தானே. இப்போ நம்ம கூட எல்லா காலம்லாம் பார்க்குறோம் இல்லையா? நம்ம ஆஃபீஸில் அங்கே இங்கே வெளியில் பசங்களை படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. அப்புறம் வயசானவங்க அங்கே போகிறாங்க. பட் கடைசி காலத்தில் என்ன பண்ணுறாங்க, பெற்றோர்கள் வந்து தனியாக இருக்காங்க. சமீப காலமாக எந்த பங்களாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்கிறாரோ அந்த பங்களாவிலேருந்து பொருட்கள் வந்து காணாமல் போயிடுதுன்னு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. கொள்ளைக்காரங்களை பிடிக்கிறதுக்கு போலீஸ்காரர்களும் முயற்சி தான் செஞ்சாங்க. போலீஸாருக்கே சவால் விடும் அளவுக்கு நூதனமான முறையில் திருட்டு நடந்துதான். இரவு இரண்டு மணிக்கு மேல் திடீரென மின்சாரம் தடைப்பட்டு போயிடும். மீண்டும் மின் விநியோகம் வர குறைந்தது கால் மணி நேரமாகும். அந்த நேரத்தில் தான் அந்த திருட்டு தொழில் நடக்கிறது என்ற சூக்ஷ்மத்தை அறிந்த போலீசார் கொள்ளையை கண்டுபிடிக்க போலீசார் வந்து ஒரு பிளான் பண்ணாங்க. அந்த தெற்கு தெருவை ஒட்டி ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை அணைந்த வேளையில் ஒளிந்திருந்த போலீசா போலீசார் இருவர் ஒருவர் மின் துண்டிப்பு செய்துவிட்டு ஓடியவனை பின்தொடர மற்றொருவர் மின் டிரான்ஸ்ஃபார்மரை இயக்கிட பளிச்சுன்னு லைட் வந்துருச்சு. தெற்கு தெருவில் விளக்குகள் பளிச்சிட்டது. அந்த நேரத்தில் ஒரு பங்களாவில் தன் கைவரிசையை காட்டிக் கொண்டிருந்தவர்களுக்கு அதிர்ச்சியை தந்தது. கொள்ளையடிப்பதனை நிறுத்தி தப்பிப்பதற்கு ஏதேனும் வழி இருக்குதா என்று பார்த்தபோது தெருவில் அத்தனை பேரும் விழித்தெழும் வண்ணம் போலீஸ்காரர்கள் ஊதிய விசில் சத்தம் கொள்ளையர்களை மடக்கி பிடிக்க உதவியது. இதுல வேடிக்கை என்னன்னாக்கா, கொள்ளை கூட்டத்தின் தலைவன் யாரு? அந்த தெருவிலேயே அங்கே இருக்க செல்வம்ன்ற ஒரு நபர் தான். அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த தெருவே ஆச்சரியப்பட்டதான். ஐயோ, செல்வம் எவ்வளோ நல்லவனா இருந்தான், அவன் இப்படி மாறிட்டானே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. செல்வம் வந்து சின்ன வயசுலேயே அப்பா வந்து போயிட்டாராம். தாய் தான் அவங்கள வளர்த்துருக்காங்க.
வசதி வாய்ப்புகள் இல்லாதனால தன் வாவைகளை வந்து பூர்த்தி செய்ய சிறு பொருட்களை திருடி வந்தான். நாளடைவில் தனது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தாயின் ஆசைகளை நிறைவேற்றிடும். அவங்க தாய்க்கு வந்து வேண்டிய விருப்பமான உணவெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்காகவும் சௌரியமாக வாழறதுக்கும் அங்கே இங்கே போயிட்டு வர்றதுக்கும் ஆட்டோ வசதி என செய்து கொடுத்து வந்தானாம். இதுக்கெல்லாம் எங்கே வந்தது பணம்? இது மாதிரி தான். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்ற பழமொழிதான் அவன் கொள்ளை காட்டி கொடுத்து விட்டது. செல்வம் அவனது ஐந்து கூட்டாளிகள் அனைவரது கைகளிலும் விலங்கு மாட்டி தெரு வழியே கொண்டு வந்தனர். அதை தெருவே வச்சு பார்த்துதான், ஐயோ செல்வம் நீயா இப்படி அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களாம். செல்வத்தின் தாய் வந்து வயத்துலையும் வாயிலையும் அடிச்சிட்டாங்களா, ஐயோ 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 ஐயோன்னு. மகனே உன்னை இந்த நிலையில நான் பார்க்கணும் அப்படின்னாங்களாம். இதுக்கு அந்த செல்வம் சொன்னானா, என்ன சொன்னான் பாருங்க, கோபமா வந்தது அவனுக்கு. இந்த நிலைக்கு ஆளாக்கினது நீதானே என்றான் செல்வம். நானா? ஆமா, பள்ளிகளை பிள்ளைகளிடம் ஆசிரியர்களிடம் திருடி கொண்டு வந்து உன்னிடத்தில் கொடுத்த போது என்னை தட்டி கேட்டு தவறினை திருத்திருந்தா சொகுசாக வாழ நினைத்த நீ என்னை இந்த அளவிற்கு கொள்ளைக்காரனாக மாறியிருக்க மாட்டேன். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா வழி விடுமா, நான் போய் ஜெயிலுக்கே போறேன் என அவன் வந்து மனம் நொந்து, ச்சே நம் வாழ்க்கை இப்படிதான், நம்மளுக்கு வழி காட்டுறதுக்கு வழியில யாருமே இல்லையா என்ற மனசு நொந்தபடி என்ன பண்ணான், ஜெயிலுக்கு போயிட்டான். இதுதான் என்ன பண்ணாங்க, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே பின்னர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கலே என்பது போல, இந்த அன்னை வந்து என்ன சின்ன வயசுலயே அவனை திருத்திருந்தாங்கன்னா அவன் வந்து நல்லவனா இருந்திருப்பான். ஆனா அவங்க அது பண்ணாம அவனை வந்து ஊக்குவிச்சாங்க இல்லையா? இது மாதிரி வந்து நம்ம வந்து குழந்தைகளுக்கு நியாயத்தை கற்றுக் கொடுக்கணும், நேர்மையை கற்றுக்கணும், எது தர்மம்ன்ற வழியை காட்டணும், நல்ல நீதி மோதி கதைகளை சொல்லணும். என்ன இந்த மது ட்ரீட்டிஸில் சொல்லக்கூடிய நல்ல கதைகள் எல்லாம் கேட்டு பசங்களுக்கு சொல்லும்போது அவங்க வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாகும். வாழ்க வளமுடன். உங்கள் வாழ்வில் எல்லா விதமான சந்தோஷங்களும் உண்டாகட்டும், பொன் பொருள் நிரம்பட்டும், வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழுங்கள். உங்களுக்கு எப்பொழுதும் சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன்.